என் பெயர் மாலவி. எனக்கு திருமணமாகி 3 வருடங்கள் ஆகிறது. நான் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள சுந்தரப்பட்டி என்ற கிராமத்தில் சேர்ந்தவள். என் கிராமம் அமைதியாகவும் ஒழுக்கமாகவும் வாழும் மக்கள் நிறைந்த ஒரு இடமாக இருந்தது. காலை பறவைகள் குரல், வயல்களில் வேலை செய்யும் மக்களின் குரல், வீட்டின் முன் பெரிய மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கும் பாட்டிகள், இதெல்லாம் என் சிறிய வயதில் இருந்து நான் பார்த்து பழகிய காட்சிகள். அந்த கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு தான் என் கணவர் வீடும் இருந்தது. எங்கள் திருமணமும் பெற்றோர் பார்த்து வைத்தது. என் கணவர் பெயர் கார்த்திக். முதல் நாள் பார்த்த கண்ணுக்கே அவர் அமைதியான, அதிகம் பேசாத பொறுப்பான மனிதராக தோன்றினார். அவரின் கண்களில் குரலிலும் ஒரு நம்பிக்கை இருந்தது. என் அண்ணா சூர்யாவும் அவரது மனைவி நிலாவும் என் வாழ்வில் பெரிய பங்கு வகித்தவர்கள். நாங்கள் சிறிய வயதிலிருந்தே ஒன்றாக வளர்ந்ததால் சூர்யாவையும் அவர் தேர்ந்தெடுத்த நிலாவையும் நான் என் உயிர் உறவாகளாகவே கருதினேன். எங்கள் வீட்டில் நானும் அண்ணனும் மட்டுமே. அப்பா அம்மா எங்களை படிக்க வைக்கவே அதிக உழைப்பார்களாக இருந்தன. அண்ணன் கல்லூரியில் படிக்கும்போதே நிலாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். என் பெற்றோர் எதிர்ப்பதற்காக எந்த காரணமும் இல்லை. ஏனென்றால் நிலா வெளிநோக்கில் வெண்மையோடு தன்மையாக நடந்து கொள்ளக்கூடியவள் போல் இருந்தாள். சில மாதங்கள் எங்களுக்குடன் இருந்த பிறகு அருணகர் அருகில் வேலை கிடைத்ததால் அங்கே குடியேறினார்கள். அன்று முதல் நிலா எனக்கு தங்கை போல் தோழியை போல் இருந்தாள். நான் என்னுடைய கல்லூரி இறுதியாண்டில் இருந்தபோது பெற்றோர் எனக்கான வரன் தேடிக்கொண்டிருந்தனர். ஒரு நாள் பண்டிதர் வந்து கார்த்திகையின் ஜாதகத்தை காட்டினார். நல்ல குடும்பம், ராஜஸ்தானில் உள்ள ஒரு நல்ல எக்ஸ்போர்ட் நிறுவனத்தில் வேலை, வருமானமும் நன்றாக உள்ளது, குடும்பத்தில் உள்ளவர்களும் நேர்மையானவர்கள் என்று சொன்னார். அவரை பார்த்த தருணம் என் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை தொடங்கியது. என் பெற்றோர் மன நிறைவுடன் திருமணத்துக்கான முடிவை எடுத்தனர். திருமணமும் மிக அழகாக எங்களுக்கு அமைந்தது. என் கணவர் வீடு சாதாரணமானது, ஆனால் அன்பு நிறைந்தது. என் மாமனாரும் மாமியாரும் என்னை தங்களது மகளாகவே கையாண்டார்கள். திருமண வாழ்க்கை ஆரம்பித்த முதல் சில மாதங்கள் கனவு போல் அமைதியாகவும் இனிமையாகவும் போனது. கார்த்திக் கூட மிகுந்த பொறுப்பையுடன் என்னை பார்த்து கொண்டார். காலை 6 மணிக்கு வேலைக்கு செல்வார். மாலை 7 மணிக்கு வீடு திரும்புவது அவரதின் வழக்கம். அந்த ஒரு நேர்த்தியான பழக்கம் 3 வருடங்களாக மாற்றம் இல்லாமல் இருந்தது. நான் அவருக்கு உணவு செய்து கொடுத்தும் அவர் சாப்பிட்டதும் இருவரும் வீட்டு வாசலில் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருப்போம். பிறகு இரவில் அடுத்த நாளின் வேலைகளை குறித்து பேசிக்கொண்டதும் என் வாழ்க்கைக்கு நிம்மதியான முறையில் அமைந்தது.
ஆனால் அந்த சில நாட்களில் அவரது நடத்தை கொஞ்சம் மாறியது. சில நேரங்களில் அவர் சிந்தனையில் முழுகியபடி இருந்தார். நான் கேட்டால் கம்பெனி ப்ரெஷர் என்றும் சொல்லிவிடுவார். நான் அதை நம்பிவிட்டேன். ஆனால் ஒரு நாள், அந்த நாள் என்னுடைய வாழ்க்கையே மாறியது. காலை 6 மணிக்கு வழக்கம் போல் அவர் வேலைக்கு சென்று விட்டார். ஆனால் அந்த மாலை 7 மணி, 8 மணி, 9 மணி என நேரம் நகர்ந்தது. அவர் திரும்பவில்லை. நான் பயமாக தொடங்கினேன். ஃபோன் செய்தால் சுவிட்ச் ஆஃப். 3 வருடங்களுக்கு ஒரு தடவை இப்படி ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்யவில்லை. உடனே அண்ணன் சூர்யாவுக்கு கால் செய்தேன். அவர் நான் தெரிஞ்ச இடங்களில் தேடுகிறேன் என்றான். அந்த இரவு எனக்கு தூக்கம் இல்லை. வாசலில் நின்று கணவன் திரும்பி வருவார் என்று ஆவலுடன் காத்திருந்தேன். ஆனால் அவர் வரவில்லை. பிறகு நான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடிவு செய்தேன். அது என் வாழ்க்கையில் முதல் முறையாக போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழையும் தருணம். அங்கிருந்த போலீஸ் என்னை பார்த்தவுடன் ஒரு வித்தியாசமான பார்வை. நான் நடுங்கியபடி எல்லா விவரங்களையும் அவர்களிடம் எழுத்து மூலமாக கொடுத்தேன். அந்த தகவல் கிடைக்கும் பொழுது நாங்கள் சொல்கிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த 2 நாட்கள் எனக்கு நரக வாழ்க்கையாக இருந்தது. மூன்றாம் நாள் அந்த ஒரு கால், GH மார்ச்சுவரிக்கு உடனே வாங்க. நான் அந்த குரலை கேட்டவுடனே என் இருதயம் உடைந்து போனது. அங்கே சென்றபோது ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் இருந்து எடுக்கப்பட்ட சடலம், பாதி அழுகிய நிலையில், உடலில் சின்ன சின்ன அடையாளங்கள் மட்டும். ஆனால் அது என் கணவர் என நான் அடையாளம் கண்டேன். என் முட்டுக்கால்கள் நடுங்கின. என் தரையில் நான் விழுந்தேன். உலகமே என்னை விட்டு ஓடியது. என் வாழ்க்கை கருங்காற்றில் விழுந்தது. போலீஸ் விசாரணைகள் ஆரம்பித்தன. உடல் கிடைத்த இடம், ட்ரம்மின் நிறம், வெளியிலே இருந்த குறைகள், அதாவது கரைகள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்தார்கள். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தது. கயிற்றால் கழுத்து நெரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். என் உள்ளம் ஒரே குரல், யார், ஏன்? போலீஸ் கார்த்திகின் மொபைல் லொக்கேஷனை ட்ராக் செய்தபோது அதில் அவர் கடைசியாக அருள்நகர் பகுதியில் இருந்தது என அவர்கள் கண்டுபிடித்தனர். அதுவே என் அண்ணன் சூர்யா மற்றும் அண்ணி நிலா வாழும் இடம். போலீசார் கார்த்திகின் phone records, call history, WhatsApp சாட்டுகள் எல்லாம் எடுத்து பார்த்தார்கள். அங்கே நான் எதிர்பாராத ஒன்றை கண்டு கொண்டேன். அவர் அடிக்கடி நிலாவுடன் மணிக்கணக்கில் பேசியிருந்தார். நீண்ட சாட்டுகள், எமோஜிகள், வீடியோ கால்ஸ் ஹிஸ்டரி. இறுதியில் போலீஸ் லேபில் இருந்து வருகிறது என்று சொல்கிறார்கள். நிர்வாண புகைப்படங்கள், இருவரும் சேர்ந்து இருக்கும் வீடியோ. என் உடம்பு முழுவதும் நடுங்கியது. நிலாவோடு, என் அண்ணியின் மனைவியோடு நான் அந்த நொடி உயிரோடு இருந்தும் இறந்தது போல் இருந்தேன்.
போலீஸ் நிலாவை விசாரித்ததும் ஆரம்பத்தில் மறுத்தாள். ஆனால் வீடியோ கால் காட்டிய போது ஆம், நாங்கள் 3 ஆண்டுகளாக உறவு வைத்திருந்தோம் என்று ஒப்புக்கொண்டாள். என் கண்கள் காய்ந்த கண்ணீராக மாறிவிட்டது. பின்னர் போலீஸ் சூர்யாவை விசாரிக்கையில் எல்லா உண்மைகளையும் வெளியில் வந்தது. நிலா மற்றும் கார்த்திகேயனிடம் இருக்கும் தவறான உறவை சூர்யாவும் கண்டுபிடித்தான். துரோகம், கோபம், வெறுப்பு இந்த 3 உணர்வுகளுடன் சேர்ந்து அவர் அந்த கொலையை செய்ய முடிவு செய்திருந்தான். நிலாவும் அதற்கு உதவியாயிருந்து மயக்க மருந்து கலந்த உணவு, மயக்கத்தில் விழுந்த கார்த்தி, சூர்யாவின் கையில் இருந்த மின்கம்பி, கழுத்தை நெரித்து கொலை, உடலை பாயில் சுற்றி ட்ரம்மில் அடைத்து சாக்கடையில் வீசுதல், ஒவ்வொன்றும் என் நெஞ்சை கிழித்தது. அந்த இரவு அவர் வீட்டுக்குள் இருக்கும்போது நான் போன் செய்ததையும் அவர்கள் கேட்டபோது பயந்து இருந்தார்கள் என்பது கூட தெரிந்தது. என் வாழ்க்கை நொறுங்கியது. நான் வெறும் உடலாக ஓடிக்கொண்டிருந்தேன். அண்ணன், அண்ணி, என் உயிர் உறவுகள், இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. ஊரார் பேசிக்கொண்டிருந்தார்கள். மாலவியின் வீட்டில் நடந்த விஷயம் தெரிஞ்சுதா? அடா, அது பெரிய கொலை கேஸு, தம்பி தங்கச்சியை நாசம் செய்துட்டான், அந்த நிலாவே காரணமாம். இப்படி ஒவ்வொரு சொல்லும் என் இதயத்தை கிழித்தது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடங்கியது. மூவரும் இன்று ஜெய்ப்பூர் சென்ட்ரல் ஜெயிலில் உள்ளனர். சாட்சி சான்றுகள், ஃபாரன்சிக் ரிப்போர்ட், டிஜிட்டல் எவிடன்ஸ் அனைத்தும் அவர்களை குற்றவாளி என்று காட்டுகிறது. ஆனால் அந்த வழக்கின் ஒவ்வொரு நாளும் நீதிமன்றம் சென்றபோது என் இதயம் ஒரு முறை உடைந்து கொண்டே இருந்தது. நான் எண்ணிக்கொண்டிருந்தேன், நான் எந்த பிழையும் செய்யவில்லை, ஆனால் என்னுடைய வாழ்க்கை அழிந்துவிட்டது என்று. நான் இப்பொழுது சூரிய உதயத்தை பயத்துடன் பார்க்கும் பெண்மணி. இரவு தூங்கும்போது வீட்டுக்குள் ஒலி கேட்டாலும் நான் பயந்து எழுந்து விடுகிறேன். என் வாழ்க்கையை மீண்டும் சரி செய்ய முயற்சி செய்கிறேன். என் பெற்றோர் எனக்கு துணையாக இருந்தாலும் என் உள்ளம் அனுபவித்த வேதனையை யாராலும் அழிக்க முடியாது. இந்த சம்பவம் 21/8/2020 அன்று ஜெய்ப்பூர் பகுதியில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு பெயர் மாற்றத்துடன் மற்றும் கல்வி மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்துக்காக இந்த கதை உங்களுக்காக பகிரப்படுகிறது. நம்பிக்கை துரோகம் செய்பவரின் முடிவு எப்பொழுதும் ஒரு அழிவுதான். ஒழுக்கம் இல்லாத உறவுகள் ஒரு குடும்பத்தையே சீரழிக்கும். இந்த கதை பலருக்கு ஒரு கண்ணாடியாக இருக்கும். நன்றி.